நண்பர்களே, இது ஒரு முக்கியமான பதிவு. அதாவது எங்கள் ஊரில் வந்து இந்த பூ கட்டுவாங்களா, அவங்கள வந்து நாங்கள் வந்து புலவர் அப்படின்னு அழைப்போம், புலவமாருன்ட்டு அழைப்போம். சில ஊரில் வந்து அவங்கள வந்து பண்டாரன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் அந்த பதிவு அப்படின்னா, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் பெரிய கோயிலாக இருக்கட்டும், சின்ன கோயிலாக இருக்கட்டும், பத்திரகாளியம்மன் கோயில், கருப்பசாமி கோயில், மாரியம்மன் கோயில், சொல்லமாடசாமி கோயில், முனியசாமி கோயில், இப்படி எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் பூஜை பண்ணுது பண்டாரம் தான் பூஜை பண்ணுவாங்க. அதாவது புலவமாருன்னு சொல்லுவாங்க சில ஊரில். எங்கள் ஊரில் புலவமாரும்பாங்க, சில ஊரில் பண்டாரம்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கல்யாண மாலை அப்புறம் தலைக்கு வைக்கிறாங்களா மல்லிப்பூ, அந்த பூ கோர்க்கும் அவங்க தான், மாலை கட்டுறது அவங்க தான். வேறு யாருக்கும் அந்த தொழில் தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலை கட்டுறது, பூ இருக்குது, எல்லா ஜாதிக்காரங்களும் கட்டுறாங்க, எல்லாரும் கட்டுறாங்க. யார் வந்து பூ கட்டுறவங்க யார் என்னன்னு ஒன்றுமே தெரியல. என்ன எல்லாரும் அந்த தொழிலை கற்றுக்கிட்டு இப்போ முந்தி வந்து பார்த்தீங்கன்னா முடி வெட்டுறவங்க வந்து அவங்க மட்டும்தான் முடி வெட்டுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் முடி வெட்டுற கடையில் எல்லா ஜாதிக்காரங்களும் முடி வெட்டுறாங்க. ஏன்னா சம்பளம் அதிகம், வருமானம் அதிகம் அப்படிங்கிறதுனால எல்லா ஜாதிக்காரங்களும் முடி வெட்டுறாங்க. மாறிடுச்சு. அவங்கவுங்க தொழில் அவங்க தான் பண்ணணும்னு இல்லை, எல்லாரும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பதிவு நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ஊர் கோயில், உங்கள் ஊர் கோயில், உங்கள் குலதெய்வம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து பூஜை செஞ்சு யார் யாரையோ சாமி பூஜை செய்கிறதோட நம்ம ஊரில் பிறந்தவங்க, நம்ம தமிழ் மக்கள், நம்ம ஆளுங்க, நம்ம பண்டாரம் அப்படி அழைக்கக்கூடிய புலவுமாறு, அவங்களுடைய புலவுமாருன்னு தான் சொல்லுவோம். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்கள மரியாதையாக டீசெண்டாக சொல்லுவோம், புலவுமார்கள் அப்படிம்போம். சில ஊரில் தான் பண்டாரம்னு சொல்கிறாங்க. அந்த இனத்தை சேர்ந்த அவங்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்கள் கோயிலில் பூஜை செய்ய வைக்கணும் அப்படின்ட்டு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் குலசேகரப்பட்டினம் திரைப்படத்தின் இயக்குனர் ஆழ்வான். நன்றி, வணக்கம்.